அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நமக்கு வயசாக ஆக நம்ம சரியானபடி வாழ்ந்துட்டு இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு எல்லாத்துக்கும் ஆஹ் மனசுக்குள்ளார இயல்பாக வரும். ஆஹ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில கேள்விகளுக்கு நம்ம பதிலளிக்கிறதன் மூலமாக வருஷம் ஒரு தடவை நம்மளுடைய பிறந்தநாள் அன்னைக்கோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நாள் அன்னைக்கோ நம்ம இந்த கேள்விக்கு பதில் தேடுறதா வழக்கமாக வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, போன வருஷம் நான் செஞ்சிருக்க வேண்டிய வேலைகள் மிக முக்கியமான வேலைகளாக இருக்கும். இப்போ பொண்ணோட திருமணமாக இருக்கலாம், அல்லது அஹ், பொண்ணு ப்ளஸ் டூ முடிச்சிருக்கோம், அதை காலேஜ் சேர்த்துறதா இருக்கலாம், அல்லது பையனுக்கு வேறு ஏதாவது ஃபீஸ் கட்டுறதா இருக்கலாம், அவனை படிக்க வைக்கிறதா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வேலையை நம்ம முழு மனசோட பாசிட்டிவ் எனர்ஜியோட அஹ், என்னுடைய முழு ஆற்றலையும் பயன்படுத்தி தான் நான் செஞ்சுருக்கிறேனா அப்படிங்கிறத பார்க்குறது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நாம் வந்து அஹ், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயன் தரத்தக்க வாழ்வை இந்த ஒரு வருஷத்தில் நம்ம வாழ்ந்திருக்கோமா? அவங்க அவங்க வந்து பாராட்டுற அளவுக்கு இல்லை, நாம் சாட்டிஸ்ஃபை ஆகிறோம். அதாவது அவங்க சுற்றி இருக்கிறவங்க இதனால் பயன்பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ரெண்டாவது கேள்வியாக வச்சுக்கலாம். மூணாவது கேள்வி கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு மட்டும், மற்றவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஹ், கடவுள் நம்மளுடைய அருகே, நாம கடவுள் அருகில் போகிறதில்ல, கடவுள் நம்ம அருகில் வர்ற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை முறை இருந்ததா அப்படிங்கிறது. இந்த மூணு கேள்விக்கும் நம்ம விடை தேடணும்னா நம்ம சரியானபடி வாழ்ந்திருக்கோமா இல்லையாங்கிறது தெரியும். நன்றி.